தரிகிட தரிகிட தகதிமி தகஜுனு தரிகிட தரிகிட தகதிமி தகஜுனு.
Karumathur Kattukullae ஒரு காலத்தில் காளியம்மா போல வந்தா பேச்சியம்மா. Karumathur Kattukullae ஒரு காலத்தில் காளியம்மா போல வந்தா
பேச்சியம்மா. சைவ சமையல் படையல் வச்சு சர்வ சட்டியில் பொங்க வப்பா, சாமிக்கெல்லாம் பூஜை வப்பா, சங்க எடுத்து ஊதி நிப்பா. Karumathur Kattukullae ஒரு காலத்தில் காளியம்மன் போல வந்தா பேச்சியம்மா. சங்கு சத்தம் அந்த கொக்குளத்தில் உள்ள பெய்காமன் காதில் கேட்டது
கேட்டது கேட்டது.
பொங்கலோடு பழங்களும் சைவ படையல் வச்சு சாமிக்கு யாரங்கு படைப்பது
படைப்பது படைப்பது
சைவ வாடையது கொஞ்சமும் சகிக்கவில்லை, தாக்கி முகம் சுளிக்க வைக்குது
என்று செங்கண் துடி துடிக்க அங்கம் படபடக்க பொங்கினானே பேய்காமனே.
மாட்டு குடலை எடுத்து மாலையாக போட்டுத்தான் பேச்சியம்மா இடத்துக்கு அவன் வந்தானே.
மாட்டு குடல் எடுத்து மாலையாக போட்டுத்தான் பேச்சியம்மா இடத்துக்கு அவன் வந்தானே.
நான் ஆளும் பகுதியில என்னென்னமோ சத்தம்தான், நீ எழுப்பும் சத்தம் எல்லாம் குத்தந்தான். சத்தத்தால நேத்து பூரா தூங்கல, உங்க சங்கு சத்தம் கொட்டு சத்தம் தாங்கல. 7 நாளில் இங்கிருந்து கிளம்பணும், அட இல்லாவிட்டா நீங்கள் எல்லாம் புலம்பணும். அச்சமூட்டி எல்லாரையும் மிரட்டுனா, பொருளை அடிச்சு நொறுக்கி ஆவேசமா விரட்டுனா
மிரட்டுனா ஐயையோ விரட்டுனா, மிரட்டுனா ஐயையோ விரட்டுனா. அன்ன கொடிச்சி அழகுமயில் வெச்சியம்மா தன்னந்தனியே வாடுறவ கண்ணான கழுவநாதன் கண்டு மனம் கலங்கி நின்று
அவன் உள்ளங்கை ரேகைய ஊடுருவி பார்த்துட்டான், புறங்கை ரேகைய புரட்டி புரட்டி பார்த்துட்டான். உன்னை காப்பாத்த ஒரே ஒரு ஆளை விட்டான் உலகத்திலே யாரும் இல்லை. ஒட்டி நிற்கும் துன்பமெல்லாம் ஒட்டடையா ஓட்டிடுவான் ஒருத்தனாக. அனாதைக்கு ஆதரவு தருவாண்டி, அவன் பேரு நான் சொன்னேன் Virumandi.
திருமாண்டிய வேண்டி வரத்தான் அங்க பேச்சியம்மா புறப்பட்டாளே. வனாந்தரம் காடு கடந்து அந்த வண்ணமயில் புறப்பட்டாளே. எறும்பேற முடியாத 8 சுத்து கோட்டைக்குள்ள, பாம்பேற முடியாத 10 சுத்து கோட்டைக்குள்ள, அலறவன் இல்லாத அரம்பிழி கோட்டைக்குள்ள அண்ணனைய சந்திக்க அழகியவ போனாளே.
ஆஹா! விவரம் கேட்டு Virumandi வீரம் கொண்டு பொங்கி எழுந்தானே. கன்னி பொண்ணு கதை கேட்டு கண்ணு செவந்திட எழுந்தானே. பெத்த புள்ள துயரம் கேட்டு பெத்தவங்க துடிப்பது போல் பெரும்புழுதி புயல் அடிக்க பெய்காமனும் இருக்கும் இடம் பிரமாண்டம் கிடுகிடுக்க விருமாண்டியும் வந்தானே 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 வந்தானே. வெண்பொங்கல் தேங்காய் பழம் விபூதி அத வெறுப்பதென்ன அர்த்தம் கெட்ட போதி. இது பேச்சியம்மா குடியிருக்கும் கடலுடா, எதிர்த்து பேசினாக்க கிழிஞ்சு போகும் குடலுடா. மாட்டுக்குடலில் மாலை ஓடும் பராரி, உன் முதுகிலேறி செய்ய போறேன் சவாரி சவாரி சவாரி.
இப்படி Virumandi சொன்னதும் ரெண்டு பேருக்கும் கடுமையா சண்டை நடந்துச்சு. அப்ப பூமியெல்லாம் நடுங்குச்சு, மலையெல்லாம் உடஞ்சிச்சு. இதை பார்த்த சில பேரு, வீணா எதுக்கையா சண்டை போடுறீங்க, சமாதானம் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அவங்களும் அதுக்கு சம்மதிச்சாங்க. அப்புறம் பஞ்சாயத்தார் தீர்ப்பு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
தொட்டப்பநாயக்கன் ஊர்லயும் மதுரை மொட்டக்கோரத்து பக்கத்துலயும் கொடி ஒண்ணு நட்டு வைப்போம். உங்க ரெண்டு பேர்லயும் யார் முதல்ல போய் அந்த கொடியை தூக்கிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு அந்த எல்லை சொந்தம்னு பஞ்சாயத்தார் தீர்ப்பு சொல்ல பேய்க்காம யோசிச்சான். யோசிச்சு சதி ஒண்ணு பண்ணுனான். Virumandi கையில ஒரு நொண்டி குதிரை ஒண்ணு கொடுத்து அவன் போனா எங்கடா கொடியை தூக்கிட்டு வர போறான்னு நினைச்சான்.
மொட்டை கோபுரந்தோட புறப்பட்டான் பைக்காமனும் தொட்டப்ப நாய்க்க நூற தொட்டுட விரும்பம் போனான்.
ஒட்ட கோபுரந்தோட புறப்பட்டான் பைக்காமனும் தொட்டப்ப நாய்க்கனூர தொட்டுட விரும்பம் போனா.
ஏய்க்க நினைச்ச அந்த பைக்காமன் எல்லையையும் செத்தே அளந்து வந்து ஜெயிச்சானே விருமாண்டியும்.
ஜெயிச்சானே விருமாண்டியும், ஜெயிச்சானே விருமாண்டியும்.
அண்ணே திரும்பி போனா இங்கே இவன் சும்மா இருப்பானா? பொண்ணுக்கே தொல்லை கொடுக்கும் எவனும் இங்கே நல்லா இருப்பானா? என்ன நானும் செய்ய போறேன் எனக்கு ஒன்னும் தெரியவில்லையே. அட அண்ணங்கார வீரமம் போனா வேறு எதுவும் வழியும் இல்லையே.
அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சு ஒரு தந்திரம் பண்ணுனா பேச்சியம்மா.
என்ன செஞ்சா?
தன் விரல்ல போட்டிருந்த மோதிரத்தை கிணத்துக்குள்ள போட்டுட்டு, அண்ணே அண்ணே மோதிரம் விழுந்துருச்சு எடுத்து கொடுங்கன்னு சொன்னான். தங்கச்சி வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிற அண்ணன் தங்கச்சிக்காக கிணத்துக்குள்ள குதிச்சு அந்த மோதிரத்தை எடுக்கையில கிணத்து மேல இருந்த கல்லை தூக்கி வச்சு மூடி பேச்சியம்மா விருமாண்டிய கிணத்துக்குள்ளேயே சிற வச்சு விட்டான். என்ன தங்கச்சி, உனக்கு உதவி பண்ண வந்த எனக்கு இதுதான் நீ காட்டுற நன்றியான்னு Virumandi கேட்க, பேச்சியம்மா யோசிச்சு, தினம் தினம் அண்ணனுக்கு பூஜை பண்ண சூலி பொண்ணு சூலி மாடு கொடுக்க நம்மளால முடியுமா? கொடுத்தா இந்த ஊரு உலகம் தான் தாங்குமா அப்படின்னு நினைச்சு அண்ணன் கிட்ட சொன்னா, அண்ணே நீ கேட்டபடி உனக்கு பூஜை பண்ண முடியாது, ஆனா உனக்கு நாங்க என்ன பண்ணுவோம்னா,
அடிக்கடைசி வெள்ளி உனக்கு ஒரு பூசை வைப்போம், ஆகாச பூசை வச்சு அப்போ படையல் வைப்போம்.
ஆடி கடைசி வெள்ளி உனக்கு ஒரு பூசை வைப்போம், ஆகாச பூசை வச்சு அப்போ படையல் வைப்போம்.
அதிலே நீ கேட்டதெல்லாம்
ஆமாமா செஞ்சு வைப்போம்,
அதுக்காக எங்களையே
எப்பவுமே காத்திருந்து
இங்கே நீ இருக்க வேணும், எங்கும் பொங்கும் மங்களம் தங்க வேணும்.
சாமி இங்கே நீ இருக்க வேணும்,
எங்கும் பொங்கும் மங்களம் தங்க வேணும்.
தாங்கிட தத்திமி தகதிமி தகஜுனு தடாங்கு தத்திமி தகதிமி தகஜுனு தாங்கிட தத்திமி தகதிமி தகஜுனு தடாங்கு தத்திமி தகஜுனு தகஜுனு தா.